கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க. ஐயோ, நீங்க சொல்ற அளவுக்கு இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா மேல இருந்து கீழே வரைக்கும் பாருங்க, ரெண்டு ரேக் வச்சிருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்தா எது வேண்டாம்னு சொல்ற மாதிரி இல்ல, எல்லா சிலையும் பயங்கர சிறப்பா இருக்கு.
ரெண்டாவது தடவை பர்ச்சேஸ் பண்றேங்க.
ஓகே,
பரவாயில்லைங்க, உண்மையிலுமே எங்களுக்கு வந்து வேற பக்கம் பர்ச்சேஸ் பண்ணதுக்கு இங்கேயும் நிறைய வித்தியாசம் இருக்கு. விதவிதமா சிலைகளா இருக்கு. எல்லாம் எங்களுக்கு மனசுக்கு திருப்தியா இருக்குதுங்க.
ஆறு அடி பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஏழு ரூபா சொல்றாங்க.
ஏழு
ஏழு நூறு அந்த ரேட் ஜிகினா போட்ட ஒரு ரேட்டுங்கிறாங்க.
Tamil Paravai யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பின்னாடி பாத்தீங்கன்னா தெரியும், இன்னைக்கு நம்ம விநாயகர் செய்யற ஃபேக்டரிக்கு தான் வந்திருக்கிறோம். குமராபாளையத்துல இருந்து எடப்பாடி போற வழியில தான் இருக்கு சிற்பக்கடல். மறக்காம விநாயகர் சதுர்த்திக்கு சிலைகள் வைக்கக்கூடிய உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னென்ன சைஸ்ல என்னென்ன பிரைஸ் வரும்னு சொல்லி லாஸ்ட்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒவ்வொரு ஒரு டிசைனுக்கும் ஒவ்வொரு ரேட்டுங்க. எல்லாமே இந்த வீடியோல பார்க்கலாம். சிற்பக்கடலை பொறுத்த வரைக்கும் ஃப்ளோர் ஃப்ளோரா சைஸ் வேரியா நிறைய சிலைகள்லாம் இங்க செஞ்சு வச்சிருந்திருப்பாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாலரைல இருந்து அஞ்சரை வரைக்கும் இருக்கிற சிலைகள்லாம் இந்த ஃப்ளோர்ல இருக்கு. இதை வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயே மூணு கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா நாலரைல இருந்து அஞ்சரை வரைக்கும் இங்க வந்து சைஸ் எல்லாம் இங்க வச்சிருக்காங்க. அப்படியே பின்னாடி இந்த ஃப்ளோர்ல ஒட்டியே பாத்தீங்கன்னா இந்த பக்கம்லாம் அஞ்சரைக்கு மேற்பட்ட ஹைட்டு கொண்ட சிலைகள்லாம் இந்த பக்கம் இருக்கும். அதை நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் இங்க புக்கிங்காக வந்திருக்காங்க. ஆடி பதினெட்டு, ஆடி ஒண்ணுல இருந்து ஆடி பதினெட்டு வரைக்கும் தான் இங்க புக்கிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் நிறைய போட்டிருப்பாங்க. ஆனா நீங்க எங்கிருந்து வரீங்க?
நான் வந்து இடைப்பாடி நியரஸ்ட்டுங்க, கொத்தாப்பாளையங்கிற ஊர்லேருந்து வந்திருக்குங்க. இங்கே ரொம்ப காலமாக வந்து நாங்கள் சில பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா ஒரு ரேட்டும் பார்த்தீங்கன்னா கரெக்டான ரேட் இருக்கும். மற்றபடி நீங்கள் சிலையும் பாருங்கள், நீங்கள் வந்து சுற்றி பாருங்கள், நல்லா குவாலிட்டியான சிலையும் அவங்க மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு ரொம்ப காலமாக அந்த துறையில் வந்து அவர் பண்ணிட்டு இருக்காரு.
இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஆறே கால் அடியோட உட்டன் கலர்ல பெயிண்டிங் பண்ண ஒரு சிலை பார்த்துட்டு இருக்கிறோம். பார்க்கவே அற்புதமா இருக்கு. லாஸ்ட் இயருமே இந்த உட்டன் கலர்ல ரொம்பவே ஃபேமஸா போயிட்டு இருந்துச்சு. இந்த வருஷமே சைஸ் வேரியண்டா எல்லா சைஸ்லயுமே இந்த உட்டன் கலரை பண்ணியிருக்காங்க. பார்க்கவே சூப்பரா இருக்கு. சிற்பக்கடலை பொறுத்த வரைக்கும் விநாயகர் வந்து பிரைஸ் வந்து யாரையுமே நம்ம கேட்க தேவையில்லை. அந்தந்த விநாயகர் சிலையோட கீழேயே பார்த்தீங்கன்னா அதனுடைய விலைப்பட்டியலை ஒட்டியிருப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும். இந்த ஆறே கால் அடி கொண்ட உட்டன் கலர்ல பெயிண்ட் பண்ண விநாயகர் சிலை வந்துட்டு பாத்தீங்கன்னா எவ்வளோ அப்படின்னா ரேட்டு பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி அறநூறுவா ப்ளஸ் டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு ஆறாயிரத்தி எட்நூறுவா தான் இந்த ப்ரைஸ் இதை போட்டிருக்காங்க. ஆறே கால் அடி கொண்ட இந்த விநாயகர் சிலையை நீங்களும் பக்கத்துல விசாரிச்சு பாருங்க. இந்த ரேஞ்ச் முன்ன பின்ன வந்திருந்தா தாராளமா நீங்க அங்க எடுத்துக்கலாம். அல்லது இது பெஸ்ட் ப்ரைஸா இருந்தா நேர்லயே வந்து இங்க நீங்க பாத்துக்கோங்க. பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட சிலைகள் இருக்கு. என் கூடவே இந்த வீடியோ ஃபுல்லாவே பாருங்க. நிறைய சிலைகளை உங்களுக்காக காட்டுறேன். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு சிற்பக்கடல்ல கண்டிப்பா வந்து சிலைகளை பாருங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த செக்மெண்ட்ல நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா ஒன்பதுல இருந்து பதினோரு அடி வரைக்கும் இருக்கிற சிலைகளை இதுல பாக்குறோம். கிட்டத்தட்ட இதனுடைய ரேட்டு வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு சிலைகள் ஒவ்வொரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இது ப்ரைஸ்கள்லாம் போட்டிருக்காங்க. அப்ராக்சிமேட்டா பாத்தீங்கன்னா பன்னெண்டுல இருந்து, அதாவது பதினொன்னு ஐநூறுல இருந்து பதினாலாயிரம் வரைக்கும் இந்த பதினோரு அடி உயரம் கொண்ட சிலைகள்ல இந்த ரேஞ்சில் நமக்கு கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஏகப்பட்ட சிலைகள் இருக்குங்க. கலர்ஃபுல்லாக இருக்கு. இங்கே பாருங்க, கிரீன் கலர் அவுட்லைனில் சூப்பராக இருக்கு. ஆரஞ்சு கலர்ல இங்கே ஒரு அற்புதமான சிலை. இதெல்லாம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிறைய சிலைகள் வந்து புக் ஆயிடுச்சுங்க. இன்னும் உங்களுக்கு சிலைகள் வேணும்னா கண்டிப்பாக அவருடைய நம்பர் ஸ்க்ரீன்லேயும் தர, மறக்காம கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அற்புதமாக இருக்குங்க. நீங்கள் நேரில் தான் வந்து பார்க்கணும் இந்த மாதிரி அழகெல்லாம். வாவ், இப்போ பாருங்க, இங்கே மூன்று முகத்தில் நம்ம விநாயகர் அமைஞ்சிருக்காரு. பார்க்கவே அமேசிங்காக இருக்குல்லங்க. சூப்பராக இருக்குங்க, பார்க்கவே அற்புதமாக இருக்கு. இந்த சிலையுமே புக் பண்ணிட்டாங்க. நீங்கள் நான் ரேட் சொன்னால் கூட நம்ப மாட்டீங்க. இதை புக் பண்ண நான் ரிசிப்ட் கூட நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துக்கோங்க. எவ்வளோ அட்வான்ஸ் கொடுத்தாங்க, எப்போ புக் பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். கீ கீழே இருக்கிற ஃப்ளோர் ஃபுல்லாகவே பதினேழு அடி சைஸ் தாங்க. எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கு. முன்னாடியே நீங்கள் வந்துருங்க. யாரெல்லாம் மிகப்பெரிய சிலை வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ ஆடி பதினெட்டுக்கு முன்னாடியே வாங்க. பல டிஸ்கவுண்ட்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஆ வேற லெவலுங்க. இங்க பாருங்க, செம்மையா இருக்கு. எல்லாமே பதினேழு அடி சைஸ் தான் இங்க இருக்கு. ஆஹ் பிரம்மாண்டமா இருக்கு, சூப்பரா இருக்குங்க. முன்னாடியே இதெல்லாம் புக் பண்ணியிருப்பாங்க. ஆஹ் இதுக்கப்புறம் இந்த சைஸ் கிடைக்குமா அப்படிங்கறது டவுட்டு தான். நான் ஒரு நம்பர் கொடுக்குறேன், மறக்காம நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஏரியால எல்லாமே பாத்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க் தான் போயிட்டு இருக்கு. ஆஸ் யூஷுவல் நம்ம பார்த்தோம்னா மூன்றரை, அதாவது நாலரைல இருந்து பன்னெண்டு அடி இருக்கிற பதினஞ்சு அடி இருக்கிற வரைக்கும் இருக்கிற சிலைகள் எல்லாமே பெயிண்டிங் முடிஞ்சிடுச்சு. எல்லாமே புக்கிங் போயிட்டு இருக்கு. நான் இது ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையவே கிடையாதுங்க. விநாயகருக்கு யாராவது ப்ரொமோஷன் பண்ணுவாங்களா அப்படிங்கிற தாட்டும் தான் எனக்கு இருக்கும். ஆல்ரெடி அவர் நான் பண்ண ப்ரொமோஷனே ரொம்ப அதிகமாக பண்ணிட்டாரு. இதுக்கு மேல இது வந்து ஃபுல்லாகவே ஆர்கானிக் முறையில் செய்யக்கூடியது தான். என்னடா ஆர்கானிக் அப்படிங்கிற சொல்றீங்கன்னா, இதை வந்து எந்த ஒரு கெமிக்கலும் மிக்ஸ் பண்ண கிடையாது. இதோடைய பவுட்ரு வந்து இந்த குச்சி கிழங்கு நம்ம சொல்லுவோம்னா மரவள்ளி கிழங்குன்னு கூட சொல்லுவோம். அதனுடைய பவுடர் மிக்சிங் தான் இதில் வந்து பண்ணியிருக்காங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம அக்ரி ஓரியன்டானது தான் வரும். ஸோ அதனால கூட நான் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். எப்படி பெயிண்டிங் எல்லாம் வந்து ஆர்கானிக்காக வரும், இயற்கை முறையில் வரும் அப்படின்னா அது எல்லாமே வாட்டர் கலர் தான். அதனால எந்த பிரச்சனையுமே கிடையாது. இதை பற்றி வந்து டீட்டெயிலாக வந்து நம்ம இந்த நிறுவனர் அவர்கிட்ட வந்துட்டு நம்ம ஃபுல்லாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்க்குற இந்த பிரம்மாண்டமான பதினேழு அடி உயரம் கொண்ட இந்த விநாயகர் சிலைக்கு பெயிண்டிங் ஒர்க் போயிட்டு இருக்கு. ஏர் கன் தான் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. பெயிண்டிங்கு ஒரு ஆரஞ்சு கலர்ல ஒரு பெயிண்டிங்கு அற்புதமா இருக்கு. இது ஃபினிஷிங் ஸ்டேஜ் கிடையாது, இப்போதான் ஆரம்ப ஸ்டேஜ். இது ஃபினிஷிங் பண்ணதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கண்டிப்பா நான் உங்களுக்கு மறக்காம அடுத்த வீடியோல உங்களுக்கு போட்டு காட்டுறேன்.
விநாயகர் பெருமான் அவர் வந்து பல்வேறு யுகங்கள்ல ஒவ்வொரு வாகனத்திலையும் அவதரிச்சிருப்பாரு. அதாவது நம்ம கலியுகம் அப்படின்னு சொல்றோம்ல, இந்த யுகத்துல வந்து குதிரை தான் அவருடைய வாகனமா இருக்கு. ஆனா இங்க குதிரைகள் வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அது ஏன்னு சொல்லி நம்ம பார்த்துருவோம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கு திரேதா அப்படிங்கிற ஒரு யுகத்துல விநாயகர் பெருமான் வந்து நம்ம மயில தான் வாகனமா கொண்டு அவதரிச்சாரு. அதனுடைய அற்புதமான ஒரு சிலை வடிவம் தான் பார்த்துருக்கிறோம். பாத்தீங்கன்னா தெரியும், கிரீன், ஆரஞ்சு, பிங்க் இது மூணுமே மிக்ஸ் பண்ண ஒரு கலர்ல சூப்பரா இருக்கு. இதனுடைய ஹைட் பாத்தீங்கன்னா ஒன்பது அடி உயரம் கொண்டதான் இந்த சிலை.
பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். பாலிஷ் கீலிஸ் எல்லாம் போட்டு சிறப்பா வச்சிருப்பாங்க. நாங்க எடுத்திருக்கோம், பத்து வருஷம் எடுத்துட்டு இருக்கோம். நீங்க வந்து எடுத்துக்கிட்டே இருக்கலாங்க. அதனால ஒண்ணும் இல்லை. மத்த இடத்துக்கு எப்படின்னா நீங்க பாத்தீங்கன்னா நாங்க மத்த இடத்துக்கு இதுக்கு போகலைங்க, கரெக்டா இங்கதான் வந்து எடுக்கிறோம். மத்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் டிஃபரன்ஸ் வரும். அங்க உங்களுக்கு ஜாஸ்தியா தான் சொல்லுவாங்க.
ஓகே ஓகே.
இதே பாருங்கன்னா இந்த ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் போச்சுன்னா உங்களுக்கு அதிகமா தான் சொல்லுவோம் ரேட். இந்த எழுதி இருக்கு பாருங்க ஸ்டிக்கர்ல, டிக்ஸோன் இல்லை அப்படிங்கிறாங்க.
ஆ புக்கிங்க
ஆனா அப்புறம் இப்போ வந்து புக்கிங் இன்னைக்கே எடுத்துட்டு போயிடலாங்க. இன்னைக்கு புக் பண்ணி வச்சா உங்களுக்கு வந்து நீங்க ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு நீங்க எடுத்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
நீங்க என்ன சைஸுக்கு நான் பார்க்க வந்திருக்கீங்க?
நாங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆறு அடியில பாத்துருக்கோங்க.
ஆறு அடிங்க. ஆறு அடி என்ன விலைங்க சொல்றாங்க?
ஆறு அடி பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஏழு ரூபா சொல்றாங்க.
ஏழு ரூபா.
ஏழு நூறு அந்த ரேட் ஜிகினா போட்டா ஒரு ரேட்டுங்கிறாங்க.
ஓகே.
ஜிகினா போடலைன்னா கொஞ்சம் ரேட்டு கம்மிங்கிறாங்க. சரி ஒரு முந்நூறு ரூபாயில என்னங்க ஒரு ஏழாயிரம் ரூபா வருதுங்க. ஏழாயிரம் ரூபா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா வரும்போது நம்மளுக்கு முந்நூறு ரூபாயில என்ன ஜிகினா போட்டு எடுத்துட்டு போயிடலாம் இல்லைங்க. நல்லா இருக்கு, ஜிகினா போட்டு நல்லா சிறப்பா இருக்கும். சிலைகள் எல்லாம் வந்து பார்த்தா எது வேண்டாம்னு சொல்ற மாதிரி இல்ல, எல்லா சிலையும் பயங்கர சிறப்பா இருக்கு. கலெக்ஷன் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க. ஐயோ நீங்க சொல்ற அளவுக்கு இல்ல. நீங்க பாத்தீங்கன்னா மேல இருந்து கீழே வரைக்கும் பாருங்க, ரெண்டு ரேக் வச்சிருக்காங்க. கலெக்ஷன் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு.
கொத்தாப்பள்ளிங்கிற ஊர்ல வந்துருங்க, தாதாபுரம் போஸ்ட்டுங்க. நாங்கள் வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து நாங்கள் சிலை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். சிலைகள் பார்த்தீங்கன்னா இது இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா செட்டிப்பட்டி நியரஸ்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரியாங்க இது. சிலை இப்போ தான் பார்க்கறதுக்கு வந்திருக்குங்க. சிலை பார்த்துட்டு இருக்கோம், எடுத்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்துருக்கோம், ஒரு ரெண்டு சிலை பார்த்துருக்கோம். ரெண்டில் ஏதோ ஒன்று வந்து ஐடியா பண்ணி ஒரு சிலை எடுத்துக்கிற மாதிரி ஐடியா.
என்ன சைஸ்ல பார்த்துருக்கீங்க?
ஒரு சிக்ஸ் ஃபீட் இருக்கிற மாதிரி பா பார்த்துருக்கோங்க.
எடுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க.
வணக்கங்க. வணக்கம். நாங்கள் அனைவரும் ஈரோட்லேருந்து வரோங்க. அது ஈரோடு ஹார்ட் ஆஃப் சிட்டி மூலப்பற்றையிலேருந்து வரோங்க. நாங்கெல்லாம் மூலப்பற்றை இளைஞர் நற்பணி மன்றத்துலேருந்து வரோங்க. இதாவது பன்னெண்டாவது வருஷங்க எங்களோட இந்த விநாயகர் பயணம் வந்து பன்னெண்டாவது வருஷத்தை அடியெடுத்து வைக்கிறேங்க. இந்த சிற்ப க கடலில் வந்து நாங்கள் இதான் ரெண்டாவது தடவை வந்து எடுக்கிறோங்க. ரெண்டாவது தடவை பர்ச்சேஸ் பண்ணுறேங்க.
ஓகே
பரவாயில்லைங்க, உண்மையிலுமே எங்களுக்கு வந்து வேற பக்கம் பர்ச்சேஸ் பண்ணதுக்கு இங்கேயும் நிறைய வித்தியாசம் இருக்குது. விதவிதமாக சிலைகளாக இருக்குது. எல்லாம் எங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்குதுங்க. இப்போ எங்கள் பசங்கள்லாம் வந்து காலையில் மணி ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்தாங்க. வந்து எல்லாம் பாருங்க, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, மணி பாருங்க ரெண்டரை ஆகி போச்சு. ஆனால் நல்லபடியாக நம்ம இவரை தேர்ந்தெடுத்துருக்குறோம். இவரை அப்படியே பார்த்துங்க, இவரை தேர்ந்தெடுத்துருக்குறோம்.
ஓகே ஓகேண்ணா.
ஏழு அடி விநாயகர் சிலைங்க.
ஃபுல்லாவே ஆரஞ்சு கலர்ல இருக்காரு.
அவன் இன்னும் கொஞ்சம் ஃபினிஷிங் இருக்குதுங்க.
ஃபினிஷிங் ஒர்க் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஓகே ஓகேண்ணா. இது வந்து ஏழு அடிங்களா?
இது ஏழு அடிங்க.
ஆ, எதனால நம்ம இவரை பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
அதாவது வருஷம் வருஷம் ஒரு விநாயகரை தேர்ந்தெடுக்கிறீங்க நான் பசங்கெல்லாம் சேர்ந்து.
ஓகே ஓகே
எங்களுக்கு எங்க வந்த எங்க பசங்க குரூப்புக்கு எல்லாம் எங்க இந்த வரை பிடிச்சிருக்குது. என்ன காரணம் சொல்றதுக்கு இல்லைங்க, ஒரு பார்த்தோன்னா மனசுக்கு பிடிச்சிருக்கு.
okay okay
ஏன்னா எல்லாரும் எல்லா சாமியும் கடவுள் தான்.
okay okay.
இவரோட சைஸு எவ்வளோக்கு புக் பண்ணியிருக்கீங்க ப்ரைஸு?
இப்போ எங்களுக்கு ஆஃபரோட வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூற்றம்பது எப்போ எட்டாயிரத்தி ஐநூற்றம்பது வருதுங்க.
ஐநூற்றம்பது ரூபா, ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி
Okay okay
ஆமாம், ஒரு டிஸ்கவுண்ட் இருக்கு. ஆடி ஆம் ஆமாம் ஆடி பதினெட்டு வரைக்கும் நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க.
ஆடி ஒண்ணுல இருந்து பதினெட்டு வரைக்கும் சிறப்பு டிஸ்கவுண்ட் இருக்குதுங்க. அது இப்போ இப்போ வந்து
ஓகே okay
அது பயன்படுத்திக்கிட்டாங்க.
இப்போ இவ்வளோதான் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியா இருக்குதுங்கன்னா, அதே மாதிரி கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரிஜினல் கண்ணு இருக்கிற மாதிரியே இருக்கு.
okay okay ஓகே ஓகே
ஒரு சாமியை வந்து நைட்டு பார்த்தோம்னா ஒரிஜினலா நம்ம பக்கத்தால இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்ல இருக்குது.
ஓகே ஓகே
அந்த வரையில ரொம்ப எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப இதா இருக்குதுங்கண்ணா.
உங்களுக்கு ப்ரைஸ் வைஸ் உங்களுக்கு சர்டிஃபிகேட்?
ஆ அதெல்லாம் ஒன்றும் ப்ரைஸ் வைஸ் ரொம்ப மன திருப்தியா இருக்குதுங்கண்ணா.
ஆ ஓகே ஓகேண்ணா, ரொம்ப
மற்ற இடத்த கம்பேர் பண்றதுக்கும் இங்க வந்து எங்களுக்கு ரொம்ப இதா இருக்குது.
சரி. இந்த வருஷம் நம்ம விநாயகர் சிலைக்கு எந்த மாதிரி வரவேற்புகளாக இருந்துக்குங்கண்ணா?
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்கம் வந்து ஒரு குறிப்பிட்ட லிமிட்டுக்கு மேலே வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் நம்மளும் சிலை செஞ்சுருக்கோம்.
ஓகே ஓகே.
அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருஷமும் வந்து நல்ல மக்கள் வந்து வெளியிலேருந்து நம்ம வேலைப்பாடை பார்த்து உங்கள் யூடியூப்பை பார்த்து ரொம்ப விரும்பி வராங்க.
ம்
அப்படிங்கிறப்ப என்னன்னாக்கா அவங்க கேட்குற கலர்ல பண்ணி தரோம், கேட்குற வெரைட்டி கொடுக்குறோம். இந்த வருஷம் புது மாடல் நிறைய எக்கச்சக்கமாக கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பார்க்கும்போது என்னன்னா அவங்களுக்கு ரொம்ப ஒரு ஆர்வமாக வராங்க. வெளி மாநிலத்திலிருந்து வராங்க, வெளி மாவட்டத்திலிருந்து வராங்க, கிட்டத்தட்ட tamilnadu முழுக்க எல்லாருமே கலந்து வராங்க.
ம் ம்
அப்படிங்கிறப்ப என்னன்னாக்கா அவங்களுக்கு தேவையான அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அது எல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஆமாங்க.
இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல எந்த மாதிரி சிலைகள்ல மூவ்மெண்ட்ல இருக்குங்கண்ணா?
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்தடிங்கிறது ஆவரேஜாக நல்லா போயிட்டு இருக்கு.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் வந்து இந்த வருஷம் என்னன்னாக்கா எல்லாமே நம்ம வாட்டர் கலர் எப்பவுமே கொடுக்குறோம். இந்த வருஷமும் அதே மாதிரி வாட்டர் கலர் கொடுக்கறதுனால மக்கள் விரும்பி கேட்கறாங்க.
ம்
இந்த வருஷம் லேட்டஸ்டா பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாலாபிஷேக விநாயகர்லாம் போட்டுக்கிறோம்.
ஓகே ஓகே. பாலாபிஷேகம்.
ஆமா, நேச்சுரலா தண்ணி பால் ஊத்துற மாதிரி அந்த மாதிரி டிஃப்ரெண்டா பண்ணியிருக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
த்ரீ டி எஃபெக்ட்ல ஒரே இடத்துல ஒரு பன்னெண்டு விநாயகர் ரோலிங்கை சுத்துற மாதிரி பண்ணிக்கிறோம். அதெல்லாம் இருக்கு இருக்கு அதுவுமே இப்போ நீங்க லைவ்ல பார்க்கலாம்.
ஓ, என்ட்ரன்ஸில் வச்சுருந்தீங்க அதுதானுங்க. Okay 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 okay.
அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரிங்கண்ணா. இப்போது பொதுவாகவே விநாயகர் சதுர்த்தின்னு வந்துச்சுன்னா பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே விநாயகர் சிலை வச்சு செலிப்ரேட் பண்ணுறது தான் பொதுவாக சின்ன பசங்களாம் ரொம்பவே ஆர்வமாக வந்துட்டு இருக்காங்க.
ஆ ஆமாங்க, ஆர்வமா இருக்கிறாங்க.
இப்போவே பார்த்த எல்லாமே யங்ஸ்டர் தான்.
ஆமாங்க,
இப்போது விநாயகர் சிலை வைக்கணும்னு எல்லாருமே ஆசைப்படும் போது இதை விலை வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க.
சரிங்க.
அப்படி இருக்கும்போது நம்ம சிற்பக்கடல் எந்த அளவுக்கு பசங்களுக்காக இருக்கட்டும் பொதுமக்களுக்காக இருக்கட்டும் நம்ம செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆ வெரி குட், நல்ல கேள்வி கேட்டீங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த வருஷம் எல்லா பக்கமும் வந்து மூலப்பொருள் ஏறிடுச்சு, சம்பளம் ஏறிடுச்சு, கரண்ட் பில்லுல இருந்து எல்லாமே ஏறிடுச்சு.
ம் கண்டிப்பாக. ம்
அப்படிங்கிறப்ப என்னன்னாக்கா எங்களோட பொருளாதாரத்துல வந்து நாங்கள் பொ அந்த விநாயகரோட ரேட்டை கூடுதல் பண்ணக்கூடிய கட்டாயத்துல இருக்கிறோம்.
எல்லாமே ஆயிடுச்சு.
ஆனா அப்படி இருக்கிறதுனால என்னன்னாக்கா எல்லாருமே எல்லா இடத்துலயுமே tamilnadu முழுக்க வந்து ரேட்டு கூட ஆயிடுச்சு.
ஓகே.
அதுவும் பெங்களூர் சைட்லாம் பிஓபி தடை பண்ணதுனால இங்க இருக்கிற விநாயகர் நிறைய பெங்களூர் ஷிஃப்ட் ஆயிடுச்சு, கொண்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி போறதுனால வந்து நம்ம பக்கம் வந்து tamilnadu ல வந்து ரேட்டு ரொம்ப டபுள் மடங்கு ஆயிடுச்சு.
ஓகே, கொண்டு போயிட்டாங்க.
ஆனா சிற்பக்கடல் என்னன்னாக்கா இங்கேயே தயார் பண்றோம், இங்கேயே சேல் பண்றோம். செட் எல்லாம் நம்ம சொந்த இடம், சொந்த செட்டு, நம்ம வெளியில வாடகை போறதில்ல, டிரான்ஸ்போர்ட் இல்லை.
ஓகே.
அதனால ரேட்டை கம்மியா கொடுக்குறோம்.
ம்
ஹோல்சேலுக்கு கொடுக்காம கஸ்டமருக்கு டைரக்டா கொடுக்குறோம்.
ஹோல்சேல் ரேட்டை கஸ்டமருக்கே கொடுக்கும்போது அவங்க என்னன்னாக்கா மற்ற இடத்த விட நம்மளோட ரேட் கம்மியா இருக்கு.
ம் ம்
பிளஸ் அதே நேரத்துல வந்து வேலை தெளிவா இருக்கு.
ஓகே ஓகே
ஏன்னா நாங்க நான் கோயில் ஸ்தபதி, இந்த துறைக்கு உங்களுக்கு தெரியும், state award, district award, Abdul Kalam விருது, சவுத் ஆசியன் இன்டர்நேஷனல் அவார்டு, ஒளிரும் நட்சத்திர விருது, இந்த மாதிரி நிறைய வின் பண்ணிக்கிறோம்.
ஓகே. ஆ ஆமாம். ம்
tamilnadu லெவலில் கோல்டு மெடலிஸ்ட். அதை தாண்டி இப்ப என்ன பண்ணிருக்கோம்னாக்கா இந்த வருஷம் நம்ம tamilnadu அரசாங்கம் வந்து புதுசா வந்து டிஎன் ரைட்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஸ்கீம் ஓபன் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக.
அதுல வந்து நூறு கம்பெனி தேர்வு பண்ணி அந்த நூறு கம்பெனியில நம்ம கம்பெனி தேர்வாயிருக்கு.
Okay okay
ஆமாங்க, அந்த மாதிரி வந்து நல்ல ஒரு சிறந்த ஒரு நிறுவனமா நடத்துறதுனாலையும் மக்களுக்கு நல்ல சர்வீஸ் கொடுக்கறதுனாலையும் இப்ப என்ன ஆயிடுச்சுனாக்கா நல்ல ஒரு நற்பெயர் வந்து சிற்பக்கடல் கிடைச்சிருக்கு.
okay okay. Super super. ம்
அரசாங்கத்திட்டையும் கிடைச்சிருக்கு, மக்கள்கிட்டையும் கிடைச்சிருக்கு. ரேட்டு கம்மியா இருக்கு, தரமான விநாயகர் இருக்குன்னு.
கண்டிப்பாக
இப்ப பாருங்க, இவ்வளவு விநாயகர் வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா ஒரு அறுபது பர்சன்ட் மேல புக் ஆயிடுச்சு. காரணம் என்னன்னா ஆடி ஒண்ணுல இருந்து தான் புக்கிங் ஸ்டார்ட் பண்றோம், அது மக்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக. ம்
ஆடி ஒண்ணுல இருந்து இங்க திருவிழா கோலம் பூண்டாச்சு, நல்லா சிறப்பா போயிட்டு இருக்குங்க.
கண்டிப்பாக. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா விநாயகர்லையுமே அந்த விலைப்பட்டியலுங்கிறது பார்க்க முடியுதுங்க.
ஆஹ்
சைஸோ அந்த பேட்ச்சு எந்த ஊரில் புக் பண்ண டீட்டெயில் கூட போட்டிருக்கீங்க. இந்த விலைப்பட்டியல் தெளிவாக கொடுக்கறதான நோக்கம் என்ன?
ஆமாங்க.
ஒரு சில இடத்துல எல்லாரும் அப்படி பண்ணுறது கிடையாது, விலைப்பட்டியல் சொல்ல மாட்டாங்க.
ஆஹ்
ஒவ்வொரு கன்சியூமர் அதுக்கேற்ற மாதிரி விலை சொல்லுவாங்க.
ஆளை பொறுத்து ஆளை பொறுத்து வியாபாரம் பண்ணுவாங்க.
நீங்கள் எப்படி இப்படி ஓப்பனாகவே எல்லாமே டிஸ்பிளே பண்ணுறீங்க?
அதாவது இது வந்து எப்படின்னாக்கா எல்லா இடத்துலயும் வியாபாரங்கிறது ஒரு யுக்தி, ஒரு இயல்பு.
ம்
எல்லாரும் என்னன்னா டிமாண்டா இருந்தா அந்த ரேட்டை கொஞ்சம் கூடுதல் பண்ணி வியாபாரம் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கொஞ்சம் வியாபாரம் டல்லா இருக்கிற நேரத்துல குறைச்சி வியாபாரம் பண்ணுவாங்க.
ம்
ஒரு சில இடத்துல அசலுக்கே வியாபாரம் பண்ணுவாங்க. நம்ம அப்படி இல்லை, ஆரம்பத்துல இருந்து இறுதி வரைக்கும் ஒரே விலை.
ஒரே விலை.
தமிழ்நாட்டிலே முதன் முறை ஒரே விலை போட்டு வியாபாரம் பண்ற ஒரே நிறுவனம் நம்ம சிற்பக்கடல் தான்.
சூப்பர் சூப்பருங்க.
இதுல என்னன்னா மக்கள் யாரும் என்னை கேட்டு சிலை புக் பண்ணக்கூடாது, பார்த்து புக் பண்ணணும்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம வந்து பார்க்கும்போது நம்மளுடைய இந்த விநாயகர் இதுக்கு என்ன ரேட்டு, என்ன உயரம், என்ன டிஸ்கவுண்ட், என்ன ஜிகினா, நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு நீங்க அதை பார்த்து செய்யக்கூடிய எல்லா இதுவும் இருக்கு.
ம் ம்
அதாவது என்னன்னா இங்க வந்து எல்லாருமே படிச்சுட்டு வராங்க.
ஓகே ஓகே.
அவங்க வந்து ஒவ்வொரு சிலைக்கு என்ன கேட்டு அவங்க இதுக்காக அலைய தேவையில்லை, அவங்க நேரத்தை வீணடிக்க தேவையில்லை.
ம் ம்
அவங்க வந்து டைரக்டா வராங்க. ஓ, இந்த சிலை நம்ம பட்ஜெட் எவ்வளவு, ஒரு பத்தாயிரம் ரூபாய், இந்த பத்தாயிரத்துல எங்க இருக்கு இந்த சிலை இருக்கு, இந்த மாடல் பிடிச்சிருக்கா, ரைட் ஓகே இதை புக் பண்ணு.
ம் ம்
நாங்க போனா பில் போடுறது மட்டுமே எங்க வேலை.
கண்டிப்பாக.
முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா பத்து பேர் வேலை செய்வோம் புக்கிங்க்கு ஒவ்வொரு இடத்துலயும்.
ஓகே ஓகே ஓகே.
ஆனா இது என்ன ரேட், இது அவங்களுக்கும் புரியாது, நம்மளுக்கும் அலைச்சல்.
ம்
இப்ப என்னன்னா அவங்களே பாத்துட்டு ஆனா இந்த ரேட்ல எனக்கு இது கூட எல்லாரும் மொபைல்ல போட்டோ எடுத்துக்கிறாங்க. ஆனா இந்த இதுக்கு எனக்கு ஒரு பில் போட்டு கொடுங்க, அஞ்சு வர்றாங்க, அஞ்சு நிமிஷத்துல பில்லு போட்டு போறாங்க, யாருக்கும் அலைச்சல் இல்லை.
கண்டிப்பாக.
இன்னொன்னு tamilnadu முழுக்க இந்த ரேட்டு வந்து ஓப்பனா கொடுத்துருக்கிறேன்.
ம்
தமிழ்நாட்டிலே ஓப்பனா கொடுக்கக்கூடிய ஒரே விலைப்பட்டியல் நிறுவனம் நம்மளுதான். இது எதனாலனா ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்காது.
நம்மளதான்.
ஒரு அண்ணன் தம்பி, நீங்க ஃப்ரெண்டு ரெகுலரா வர்றீங்க, உங்களுக்கு அதே ரேட்டு தான்.
கண்டிப்பாக.
புதுசா ஒரு வர்றாரு, அவருக்கு அதே ரேட்டு. ஒரு சிலர் அடிச்சு பேச தெரியும், அவங்களுக்கு அதே ரேட்டு தான்.
ஆ ரேட்டு தான்.
பெரிய விஐபியா இருப்பாங்க, அவங்களுக்கு அதே ரேட்டு தான். ரொம்ப லோ பட்ஜெட்ல சின்ன பசங்க வருவாங்க, ஆனா நாங்க ஊருக்குள்ள வசூல் பண்ணோமாங்க, அவங்களுக்கு அதே ரேட் தான். அதாவது என்னன்னா ஏற்றத்தாழ்வு இல்லாம பாகுபாடு இல்லாம கொடுக்கக்கூடிய ஒரே நிறுவனம், எல்லாருக்கும் ஈக்குவலா சமமா மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரே நிறுவனம் நம்ம சிற்பக்கடல்.
ஓகே ஓகே, சூப்பராக சொன்னீங்கன்னா. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் அற்புதமாக சொன்னீங்க. இப்போது எனக்கு ஒரு டவுட்டுங்கண்ணா இந்த விநாயகர் சதுர்த்தியில் எப்படின்னா, இப்போ பல்வேறு யுகத்தில் வந்து விநாயகரை வந்து அவதரிச்சிருப்பாரு.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆமாங்க,
அப்போ நம்ம கலியுகம்னா கல்கி அவதாரம்.
அவதாரம். ஆ ம்
இந்த குதிரை வாகனமாக கொண்ட அவதாரம் நாங்கள் பார்க்குற மாதிரியே இல்லையே, ஏன் அதை பற்றி சொல்லுங்க. ம்
அதாவதுங்க இதுல வந்துட்டு ரெண்டு விதம் இருக்கு.
ஓகே.
எல்லா விதமும் எல்லா அவதாரமும் இருக்கு.
ம்
ஆனா அதுல வந்துட்டு ஒரு ஒரு சில ரகங்களை மட்டும் நாங்க பண்றதில்ல.
ஓ
மோஸ்ட்லி எல்லாருமே வந்து பண்ண மாட்டாங்க, ஒரு சிலர் பண்ணுவாங்க.
ஓகே.
அது என்னன்னா இப்ப நம்ம ஒரு நம்ம வீட்டுல ஒரு சிலர் ஆமையே வேண்டாமாங்க, ஒரு சிலர் ஆமை விரும்பி வைப்பாங்க.
ஆ கண்டிப்பாக.
அது பஞ்சாசனத்துல அது ஒரு ஆசனமா இருக்கு, ஆமை தெய்வீகமா இருக்கு, இந்த மாதிரி இருக்கு.
ம்
அதே போல ஒரு சிலருக்கு குதிரை வந்து செட் ஆகாது.
ஓ
குதிரை வந்து ஜம்பாய் ஜம்பாய் போகக்கூடிய ஒரு வாகனம்.
ஓகே ஓகே ஓகே.
அதனால ஒரு சிலர் குதிரையை விரும்ப மாட்டாங்க.
ஓ கம்மி.
இன்னொன்னு அதோட மூவிங் கம்மியா இருக்கும். அதனால நாங்களும் டை போறதில்ல. தொழில் பண்ற இடத்துலயும் வந்து குதிரையை வந்து மேக்சிமம் இந்த துறையில வந்து அவ்வளவா லைக் பண்ணி பண்றதில்ல.
ம்
ஒரு சிலர் பண்றவங்க அதெல்லாம். ஆனா எனக்கு ஒரு சில பாதிப்புன்னு ஒரு மன நம்பிக்கையினால பண்றதில்ல.
Okay okay okay
குதிரையும் மீனும் வந்து மேக்சிமம் தொண்ணூறு பர்சன்ட் யாரும் பண்றது இல்லைங்க.
ஓகே.
ஒரு மன நம்பிக்கை தான், மற்றபடி எதுவும் நடக்காது பிரச்சனை ஆகணும்னு இல்லை. ஒரு மன நம்பிக்கையாக நான் மேக்சிமம் குதிரையும் மீனையும் பண்றதை இது வரைக்கும் தவிர்த்து இருக்கிறேன்.
ம்
வருங்காலத்துல பண்ணக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அதையும் பண்ணி கொடுக்க தயாராக இருக்கிறேன்.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இப்போது ஃபைனல் ஸ்டேஜுக்கு நம்ம வந்துடுவோம்.
சொல்லுங்க.
இப்போ வந்துட்டு நம்ம ஃபேக்ட்ரியில் இருக்கிற சிலைகளை நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கணும் அப்படின்னா அதுக்கு ப்ரொசீஜர் எப்படி?
ம் ஒன்றும் இல்லைங்க, நீங்க நேரடியாக வரணும். நாங்கள் ஆன்லைன்ல பண்றது இல்லை.
ஓகே.
நேரடியா நம்ம உங்களை நம்ம இடத்த தேடி வர்றதுக்கு வந்து கூகுள்ல போயிட்டு சிற்ப கடல் அப்படின்னு சொல்லி தமிழ்ல போட்டீங்கன்னாலும் சரிங்க, இங்கிலீஷ்ல போட்டாலும் சரிங்க, சிற்ப கடல்னு போட்டீங்கன்னா லொகேஷன் வந்துடும்.
ம் ம் ஓகே ஓகே.
அந்த லொகேஷன்ல ஃபாலோ பண்ணி நம்ம இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா உள்ள வந்தோம்னா உங்களுக்கு பிடிச்ச சிலையை பார்க்கலாம்.
ம்
எல்லாமே விலைப்பட்டியல் ஒட்டி இருக்கும்.
இப்போ வந்து புக்கிங் பற்றி நம்ம சொல்லிட்டீங்க, ஆன்லைன் கிடையாது, எல்லாம் நேரில் வந்து தான் பண்ணணும்னு சொல்லிட்டீங்க.
ஆமாங்க. ஆ ஆமாங்க.
இப்போ சப்போஸ் நம்ம வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி டைப்பில் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு பண்ணி கொடுக்க முடியுமா இதுக்கப்புறம் விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி?
இல்லை, இதுக்கப்புறம் பண்ண முடியாதுங்க. ஏன்னா மழை காலம் ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம இருக்கிற விநாயகரே வந்து நம்ம பெயிண்டிங் பண்றதே டைம் பத்தாது.
Okay ஓகே ஓகே ஓகே
அதனால இந்த வருஷம் பண்ண முடியாது. அது என்ன மாதிரி வேணுமோ போட்டோ வச்சுட்டு எனக்கு விநாயகர் பண்ணி கழிச்சதுக்கு அப்புறம் கூப்பிட சொல்லுங்க.
okay.
நம்ம நம்ம நம்பருக்கு கூப்பிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு விநாயகர் நெக்ஸ்ட் இயர் கொடுக்கலாம், இந்த வருஷம் கொடுக்க முடியாதுங்க.
ம் இந்த வருஷம் முடியாது. ஆனால் இருக்கிற சிலையை வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, இருக்கிற சில புக்கிங் ஆகாத சில யார் வேணாலும் பார்க்கலாம். ஆமா, யார் வேணாலும் பார்க்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
இந்த சில புக்கிங் ஆகலை, இது புக் ஆக இருக்கா எனக்கு பண்ணுனா பண்ணிடலாம்.
ம் ஓகே ஓகே.
அவங்க யார் ஊரு அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை.
ம்
கஸ்டமர் கொடுக்க தான் நாங்கள் வச்சிருக்கிறோம், கண்டிப்பா கொடுப்போங்க.
ஓகே ஓகே. ஆ ஓகே. இப்போ ப்ரைஸும் போது நம்ம ஏதாவது டிஸ்கவுண்ட்டு சிற்பக்கடலில் ஏதாவது ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஏதாவது போயிட்டு இருக்குங்களா?
ஸ்பெஷல் வந்து ரெகுலரா எப்பயுமே ஆடி ஒண்ணுக்கு புக்கிங் ஓப்பன் ஆகும்.
அடி ஒன்று. ஓகே
ஆமாங்க, ஆடி ஒண்ணுல இருந்து ஆடி பதினெட்டுக்குள்ள நீங்க ரெக்கார்ட் ரெகுலரா வச்சுக்கலாம்.
ஓகே.
ஆடி ஒண்ணுல இருந்து ஆடி பதினெட்டு வரைக்கும் புக் பண்றவங்களுக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும்.
Okay okay.
பத்தாயிரம் ரூபாய் சில ஒன்பதாயிரம் ரூபாய்.
ஆடி ஒன்னுலேருந்து ஆடி பதினெட்டு வரைக்கும் புக் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த ஆஃபர். ஆடி பதினெட்டுக்கு அப்புறம் புக் பண்ணுறவங்களுக்கு ஆஃபர் கிடையாது.
ஓகே ஓகே.
ஆனால் சிலை இருக்கிற வரைக்கும் கொடுப்போம்.
ம்.
சிலையோட ரேட்டில் டைரெக்டாக கொடுப்போம்.
ஓகே
இப்போ வந்து பத்து பர்சன்ட் ஆஃபரில் கொடுக்குறோம்.
Okay okay.
ஆமாங்க ஆமாங்க.
Ten percentage offer.
இப்போ பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குற சிலை ஒன்பதாயிரம், ஆயிரம் ரூபாய் வாங்குற சிலை தொள்ளாயிரம், இந்த மாதிரி.
ம்
இதுக்கே வந்து நம்ம கொடுக்கறதே கம்மி ரேட்டு.
ம் கண்டிப்பா.
தமிழ்நாட்டிலேயே மிக குறைந்த விலையில கொடுக்குறது சிற்பக்கடல் தான். அதுலயும் பத்து பர்சன்ட் ஆஃபரும் அள்ளி கொடுக்குறோம்.
இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் கேட்குறேன், பத்தாயிரம் ரூபாங்கிற ரேட்ல எவ்வளோ ஹைட்டு சிலை நம்மளுக்கு கிடைக்கும்?
சொல்லுங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு எட்டு அடி சிலை இருந்து ஒன்பது அடி சிலை கிடைக்கும்.
ஒன்பது அடி வரைக்குமே கிடைக்கும்.
ஒன்பது அடி வரைக்கும் கிடைக்கும் பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம சிற்பக்கடல்ல.
பத்தாயிரம் ரூபாய்க்கு.
ஆமாங்க.
அதுவே நம்ம இப்போ வெளியே ஷாப்ல வேற ஃபேக்டரியில வாங்கினோம், அவங்க எவ்வளோ வரைக்கும் கொண்டு போறாங்க அந்த ரேட்டை?
அது அவங்களுடைய ஊரோட வியாபாரத்தை பொறுத்து, ஊரோட இருக்கக்கூடிய மக்களை பொறுத்து, டிமாண்டை பொறுத்து கூட போவாங்க.
ம். ஓகே ஓகே
அதாவது ஒரு அடி பார்த்தீங்கன்னாக்கா அடிக்கணக்கில் விற்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரம் ரூபா, மூணாயிரம் ரூபான்னு விற்கிறாங்க.
ஓகே.
அது வந்து நம்ம அது தவறு கிடையாது. அது எல்லாரும் செய்யக்கூடியதுதான்.
ம்.
அந்த ஊரோட டிமாண்டாக இருந்தால் அது வியாபாரம் பண்ணுவாங்க. அது ஒவ்வொருத்தருடைய தேவைகளை பொறுத்து, அவங்களுக்கு ஆகிற செலவு பொறுத்து.
பொறுத்து.
ஏன்னா இது என்னோட சொந்த இடத்துல தயாரிக்கிறேன், ரேட்டு குறையுது.
ம். ரேட்டு குறையுது,
அவங்க வேற இடத்துல இருந்து வாங்கிட்டு வந்து அதை ஃபிட்டிங் பண்ணி மறுபடியும் அவங்க கடை வாடகை, கரண்ட் பில்லு, ஆள் கூலி இதெல்லாம் கொடுக்கும்போது அவங்க நம்ம ரேட்டு கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது கண்டிப்பா.
ஆனால் அவங்களும் வந்து நம்மளை சேர்த்து விற்கணுங்கிற நோக்கம் இல்லை. அவங்களுக்கு அவ்வளோ செலவுகள் இருக்கு.
ம்.
நம்ம இங்கேயே செய்யறதுனால செலவுகள் குறைய குறைவா இருக்கு.
ஓகே ஓகே
அதனால மக்களை கம்மி ரேட்ல கொடுக்குறோங்க.
ஓகே ஓகேங்க.
ஆமா. இன்னொன்று என்னன்னா நம்ம வந்து ஹோல்சேல்ல கொடுக்கறது இல்ல.
ஹோல்சேலே கிடையாது.
பல்கா வந்து ஒரு ஐம்பது சிலை, நூறு சிலை, ஐநூறு சிலை வேணா நம்ம கொடுக்கறது இல்ல.
ம்.
கஸ்டமருக்கு மட்டுமே ஒவ்வொரு சிலையும் ஒவ்வொரு கஸ்டமருக்குமே கொண்டு போய் சேர்த்துறோம்.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாங்க. அதனால வந்து ஹோல்சேல் ரேட்டை கஸ்டமருக்கு கொடுக்கும்போது ரேட்டு கம்மியா இருக்கு. ஆனா நானும் ஒரு மார்ஜின் வச்சுதான் வியாபாரம் பண்றேன்.
ம். ஓகே ஓகே
நானும் லாபகரம் இல்லாம வியாபாரம் பண்ணல. வேலை செய்யறவங்களுக்கு ஒரு சம்பளம், நான் போடக்கூடிய முதலுக்கு ஒரு நியாயமான லாபம் வச்சுதான் வியாபாரம் பண்றேன்.
ஓகே.
ஆனா ரேட்டு கம்மியா இருக்கிறதுக்கு காரணம் ஹோல்சேல் ரேட்டை கஸ்டமருக்கு கொடுக்குறேன்.
ம்.
நான் ஹோல்சேலை வந்து ஒரு நூறு சிலை ஒருத்தருக்கு என்ன ரேட்டு கொடுக்கணும், அதை ஒரு சிலைக்கும் அதே ரேட்டு கொடுக்குறேன்.
ஓகே. அதே ரேட்டு தான்.
இப்போ நீங்க வந்து ஒரு வியாபாரி, ஆனா எனக்கு ஒரு சிலை வந்து பத்து அடி சிலை எனக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறீங்க, நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
ம். ஓகே, கொடுத்துறேங்க.
கஸ்டமருங்கிறப்ப நான் பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்பேன்.
ம்.
இப்போ என்ன செய்யறேன்னா அந்த பதினஞ்சு அடி பாஞ்சாயிரத்துக்கு கொடுக்குற சிலையை ஹோல்சேல் உங்களுக்கு பத்தாயிரத்துக்கு கொடுத்த அதே ரேட்டை கஸ்டமருக்கே கொடுக்குறேன்.
ஓகே.
இதனால எதனாலனா என் கிராமத்துல தேடி வரவங்களுக்கு புதுசா மோட்டூர்னா எங்கன்னு தெரியாது.
ம். ம்.
இன்னைக்கு tamilnadu முழுக்க மோட்டூர்னா எல்லாருக்கும் தெரியும்.
இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி அந்த மோட்டூருங்கிறத அந்த மோட்டூர் கிராமத்துக்கு மக்கள் தேடி வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறோம். என் கிராமத்தை தேடி வரும்போது எனக்கு பெருமையா இருக்கு. என் கிராமத்துல ஒரு சின்ன சின்ன கடைகள்ல வியாபாரம் ஆகுது. இது நாடி வர பக்கத்துல இருக்கிற டீ ஸ்டால் வியாபாரம் ஆகுது, மக்களுக்கு தெரியுது.
ஓகே ஓகே. கண்டிப்பாக.
அதுக்காகவே இவ்வளவு சீப்பாகவும் கொடுக்குறோம், மக்களை இதே இடத்த கொண்டு வந்து கொடுக்குறோம்.
சரி, ஓகே. இப்போ நம்ம சிற்பக்கடல்ல சிலைகள் கொடுக்கும்போது எல்லாத்துக்கும் மரக்கன்றுகள் கொடுக்கறதா ஒரு அது ஒரு நல்ல ஒரு இன்னோவேஷனான ஒரு விஷயம் அது.
ஆமாங்க ஆமாங்க. ஆ கண்டிப்பாங்க.
இப்போ எப்பவுமே இந்த மாதிரி மரக்கன்றுகள் கொடுத்துட்டு இருக்கீங்களா?
இல்ல ஆ சொல்லுங்க. கொடுத்துட்டே இருக்கேன். இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த வருஷம் கூட பத்தாயிரம் மரக்கன்று கொடுக்குறேங்க.
பத்தாயிரம்.
பத்தாயிரம் மரக்கன்று கொடுக்குறோம். ஒரு ஒவ்வொரு சிலைக்கும் ஒரு மரக்கன்றுன்னு சொல்லியிருக்கோம்.
Super sir. Okay okay.
அதே உங்களுக்கு சிலை வைக்கிறதுக்கு உங்க செடி உங்க ஊர்ல வச்சு வளர்றதுக்கு வாய்ப்பு இருந்தா ரெண்டு இல்லை அஞ்சு இல்லை பத்து கூட கொடுக்க தயாரா இருக்கும்.
எவ்வளோ வேணா கொடுக்குறீங்க?
நம்ம கொடுக்க அது எதனால கொடுக்குறோன்னா சிலையை கொண்டு போய் கரைச்சிருவாங்க.
ம். கண்டிப்பா.
இது கூட ஒரு சின்ன சிலை கொடுத்தாலும் கரைச்சிருவாங்க.
ம்.
ஆனா சிலையை வழிபாடு பண்றாங்க, வேலை முடிஞ்சது.
ம்.
மரக்கன்றை கொண்டு போய் நட்டு வச்சிருவாங்க.
கண்டிப்பா பண்ணிட்டுருவாங்க.
அந்த நட்டு வைக்கும் போது அவங்களுக்கு தேவையான அந்த ஒரு நல்ல காத்தை கொடுக்கும்.
கண்டிப்பா.
நல்ல பூ பூக்கும் போது மனசுக்கு நல்ல ஒரு இது இத இதமான ஒரு சூழலை கொடுக்கும்.
கண்டிப்பா.
அந்த பூ வந்து சாமிக்கு வழிபாட்டுக்கு ஆகும். குழந்தைங்க தலையில வச்சுக்கிறது பயன்படும். நல்ல காத்தை கொடுக்கும், மனசு நல்ல மழையை கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு பல தேவைகள் வந்து மரக்கன்று கொடுக்குது.
கண்டிப்பா.
அதுக்காகவே நல்ல இந்த பிறந்த மண்ணுக்கு எதையாவது செய்யணும். அந்த மண்ணுக்காகவே ஒவ்வொரு வருடமும் சிற்பக்கடல இருந்து பத்தாயிரம் மரக்கன்று வந்து ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்குதுங்க.
ம்.
இந்த வருஷமும் அதே போல புக் பண்ற அத்தனை பேருக்கு மரக்கன்று கொடுக்குறோம். இதுல இன்னொரு பிளஸ் என்னன்னா, நம்ம Tamil Paravai சேனலை பார்த்துட்டு வரவங்களுக்கு அடிஷனலா இன்னும் ஒரு மரக்கன்று எக்ஸ்ட்ரா கொடுக்க தயாரா இருக்கிறோம்.
ரொம்ப நன்றிண்ணா.
ஆமாங்க,
யாராவது நம்ம Tamil Paravai யூடியூப் சேனல்ல விநாயகர் சதுர்த்திக்கு சிலைகள் வாங்கணும் அப்படின்னா, இது வரைக்கும் நீங்க சிலைகள் வாங்கலினாலும் சரி, சிற்பக்கடல்ல வந்து பாருங்க. அதே மாதிரி நம்ம Tamil Paravai யூடியூப் சேனல் பேர் சொன்னீங்கன்னா இங்கே பொதுவாகவே ஒவ்வொரு மரக்கன்றுகள் கொடுக்கறதா அண்ணா சொல்லியிருக்காரு. ரெண்டு மரக்கன்றுகள் சேர்த்து தரதா சொல்லியிருக்காரு. கண்டிப்பா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. இது வந்து ஒரு ப்ரொமோஷன் வீடியோ கண்டிப்பா கிடையாது. நம்ம அந்த மாதிரி வீடியோவும் பண்றது கிடையாது. விநாயகர் பெருமானுக்கு ப்ரொமோஷன் யாரும் பண்ணவும் முடியாது. அது ஒரு என்னுடைய கருத்து.
முடியாது. கண்டிப்பா
இது வந்து என்னுடைய ஹாபி, அதுக்காக தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பண்றேன். எல்லா உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விநாயகர் சிலை வைக்கணும் அப்படின்னு யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. உங்களுடைய இவ்வளோ பிஸி ஷெடியூல்ல நான் காலையிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இவ்வளோ பேர் க்ரௌடு வந்துட்டே இருக்காங்க, எல்லாத்துக்கும் நீங்க பதில் சொல்லிட்டே இருக்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
உங்களோட பிஸி ஷெடியூல்ல எங்களுக்கு சேனலுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
இல்ல உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க சிற்பக்கடலுக்கு வந்து நீங்க இந்த விநாயகர்லாம் வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல உங்களுக்கு எவ்வளவு தேவை இருந்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் நீங்க வந்து எனக்காக பண்ணி கொடுக்குறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
நீங்களும் அதே போல வந்து நீங்க இந்த சிற்பக்கடல்ல வந்து இத்தனை மக்கள் வந்து பாக்குறாங்க. இதை வந்து இங்க நேர்ல வந்து பாக்கலனாலும் ஒவ்வொருவோட மனசுக்கும் ஒரு கைக்கும் நீங்க கொண்டு போய் சேர்த்துறீங்க.
கண்டிப்பா
உங்களோட வளர்ச்சி பெரிய லெவல்ல இருக்குன்னு என்னுடைய வாழ்த்துக்கள். வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நன்றி.